அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருகின்ற எட்டாம் தேதி அன்று மகா சிவராத்திரி அன்றைய தினத்தில் நாம் வாங்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது சிவபெருமானுக்கு போற்றி போற்றி அப்படின்ற திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மறக்காமல் மூன்று முறை பதிவு செஞ்சிடுங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணி போட்டிங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
மகா சிவராத்திரி மகிமை நிறைந்தது. மகா சிவராத்திரி நாளில் சிவாலயம் சென்றால் ஓராண்டு முழுக்க சிவ பூஜை செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். கருட புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அருணாச்சல புராணம், சிவராத்திரி புராணம் உள்ளிட்ட பல நூல்களும் மகா சிவராத்திரியின் மகிமைகளை பற்றி கூறியுள்ளன. மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி திதி மகா சிவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் இரவு எட்டு இருபது மணிக்கு துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்தசி திதி உள்ளது. இதனால் மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகு சிவராத்திரி பூஜையை துவங்க வேண்டும். மாதந்தோறும் சிவராத்திரி உண்டு என்றாலும் இந்த மாசி மாதத்தில் வருவதே மகா சிவராத்திரி. சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை என்பதே ஆன்றோர் வாக்கு. மகா சிவராத்திரி அன்று தம்பதிகளாக கணவன் மனைவி ஆகிய இருவரும் சிவலிங்க வழிபாடு செய்தால் இல்லறம் இன்பமயமாக திகழும். தம்பதிகளுக்கு அந்யோன்ய அன்பு நிறைந்து இறைவனின் திருவருளால் வளமுடனும் வாழ்வார்கள். சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து மகாவிஷ்ணு மகாலட்சுமியையும் சக்கர ஆயுதத்தையும் பெற்றார். பிரம்மா சரஸ்வதியை பெரும் பாக்கியத்தையும் அடைந்தார். நந்தியம் பெருமான் சிவராத்திரி மகிமை எடுத்து கூறியதை அடுத்து முருகன், சூரியன், சந்திரன், மன்மதன், இந்திரன், அக்னி, குபேரன் ஆகியோர் நல் வரங்களையும் பெற்றார்கள். மகா சிவராத்திரி நாளில் பல முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதாக புராணங்கள் சொல்கின்றன. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் இணைந்து கடைந்த போது அதிலிருந்து பொங்கி வந்த ஆலகால விஷம் மண்ணுலக மக்களை பாதிக்கக்கூடாது என்ன என்று எண்ணிய சிவபெருமான் ஆலகால விஷத்தினை தனது கண்டத்தினுள் தாங்கி நீலகண்டனாக மாறி உலகத்தை அழிவிலிருந்து காத்தது இந்த சிவராத்திரி நாளில்தான்.
அன்னை உமாதேவி ஈசனின் கண்ணை மூடியதால் விழுந்த குழப்பத்தை நீக்கிக் கொள்ள விரதமிருந்து பேறு பெற்றதும் இந்த நாளில்தான். சிவனின் இடது பாகத்தினை அன்னை பார்வதி பெற்ற தினம் இந்த நாள்தான். பிரம்மா தனது படைப்பு தொழிலை தொடங்கியது இந்த நாளில்தான். இந்திரன் தேவலோக அதிபதியாக மாறியதும் இந்த நாளில்தான். குபேரன் செல்வத்தின் அதிபதியான நாளும் இந்த நாளில்தான். சிவபெருமானின் திருவடி மற்றும் திருமுடி காண புறப்பட்ட திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் பாடம் கற்பிக்க நினைத்த சிவபெருமான் லிங்கோத்பவராக பெரும் ஒளிப்பிடமாக தோன்றி காட்சியளித்ததும் இந்த மகா சிவராத்திரி நாளில்தான். அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெற்றதும் கண்ணப்பர் தனது கண்ணினை அளித்து ஈசனிடம் மோட்சம் பெற்றதும் இந்த நாளில்தான். கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்காக தனது கண்களை தானமாக அளித்ததும் இந்த நாளில்தான். சிவபெருமான் தனது பக்தன் மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்த தினம்தான் சிவராத்திரி. இன்றைய தினத்தில் விரதமிருந்து சிவாலயம் சென்றால் ஓராண்டு முழுக்க சிவ பூஜை செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம் மகா சிவராத்திரி விரதம். ஆகவே மகா சிவராத்திரியை கொண்டாட தேவையில்லை, பக்தியுடன் கடைபிடிக்க வேண்டும். மகா சிவராத்திரி இந்த நாளில் உபவாசம் இருக்க வேண்டும். அதாவது சாப்பிடாமல் விரதம் மேற்கொள்ள வேண்டும். கண் விழிக்க வேண்டும். உபவாசத்துடன் கண் விழித்து ஈசனை நினைத்து உருகி வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி நாளில் அருகில் உள்ள ஆலயங்களில் இரவில் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். சிவராத்திரி நாளில் விடிய விடிய நான்கு ஜாமங்களிலும் நான்கு கால பூஜை நடத்தப்படும். வாசனை மலர் அலங்காரத்தை விடவும் வில்வ அர்ச்சனையே பூஜைக்கு ஏற்றது. இந்த விரதத்தின் பெருமையை வேறு எந்த விரதத்தோடும் ஒப்பிட முடியாது. நான்கு கால பூஜைக்கு முன்பாக நடராஜரையும் பிரதோஷ நாயகரான நந்தி பெருமானையும் வழிபட வேண்டும். முதல் ஜாமத்தில் சோமஸ்கந்தரையும், இரண்டாம் ஜாமத்தில் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியையும், மூன்றாம் ஜாமத்தில் லிங்கோத்பவரையும், நான்காம் ஜாமத்தில் ரிஷபாரூட மூர்த்தியையும் வழிபட வேண்டும். கோவிலுக்கு சென்று நான்கு ஜாம பூஜைகளில் பங்கேற்க முடியாதவர்கள் இரவு வீட்டிலேயே நான்கு ஜாமங்களிலும் நான்கு கால பூஜைகளை முறைப்படி செய்யலாம். வீட்டில் பூஜை செய்பவர்கள் பஞ்சாஸ்திர மந்திரமான நமசிவாய சிவாய நம வார்த்தைகளை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். கண் விழித்திருக்கும் பக்தர்கள் சிவபுராணம், திருவிளையாடல் கதைகள், அறுபத்து மூவர் வரலாறு முதலான சிவ மகத்துவங்களை விவரிக்கும் ஞான நூல்களை படிப்பதும் புண்ணியம் தரும். மறுநாள் அதிகாலையில் குளித்துவிட்டு இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைத்து வணங்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்துவிட்டு சாப்பிட வேண்டும். மேலும் இந்த மகா சிவராத்திரி இன்றைய தினத்தில் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்கினால் நீங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்று பொருட்களையும் இந்த நாளில் வாங்கினால் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த நாள் இந்த வருடத்தின் முக்கியமான நாள். இந்த வருடத்தில் சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கின்றது. இந்த நாள் சிவபெருமானுக்குரிய முக்கியமான ஒரு நாள் என்பதால் இந்த நாளில் இந்த பொருட்களை வாங்கும் பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும், உங்களுடைய வாழ்க்கையும் சுபிட்சமாகும்.
பொதுவாகவே சிவராத்திரி அன்று சிவன் பூஜை செய்வார்கள். அந்த வகையில் சிவ வழிபாட்டை இந்த முறையில் செய்யுங்கள். மகா சிவராத்திரி அன்று ருத்ரம் பாராயணம் செய்யுங்கள். அதே போலவே அந்த நாள் முழுவதும் நமச்சிவாய நாமத்தை கூறியபடியே இருங்கள். இந்த நாள் அன்று இரவில் நடைபெறும் ஒவ்வொரு கால பூஜையிலும் கட்டாயமாக கலந்து கொள்ளுங்கள். இந்த சிவராத்திரி அன்று முதலாவதாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்னவென்றால் வில்வ இலை. இந்த வில்வ இலையை வைத்து பூஜை செய்யுங்கள். இதன் மூலம் உங்கள் முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் தீரும். இப்படி நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு வாங்கி கொடுத்த பின்பு உங்கள் வீட்டிலும் வாங்கி வந்து பூஜை செய்யலாம். இரண்டாவதாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் விபூதி. வழக்கமாகவே சிவபெருமானை நினைத்து விபூதி வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அதே போலவே இந்த நாளில் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு படைத்துவிட்டு பூஜை செய்யுங்கள். கடைசியாக நீங்கள் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்னவென்றால் விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை வீட்டிற்கு வாங்கி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மங்களங்கள் அதிகமாக சேரும். ஏனென்றால் சிவனை பூஜை செய்து அவருடைய அருளை பெற்ற தினம் இந்த சிவராத்திரி தினம். அதனால் இந்த நாளில் விரலி மஞ்சள் வீட்டில் வாங்கி வந்தால் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நல்ல பலன்களையும் பெறுவீர்கள். மேலும் இந்த மகா சிவராத்திரி நாளில் முதல் கால பூஜையில் கலந்து கொள்வோர் பஞ்சகவ்ய பொருட்களில் ஒன்றை தானமாக வழங்குவதன் மூலம் புண்ணியம் அடைவார்கள். பால், தயிர், நெய், வெண்ணெய் என்று தங்களின் வசதிக்கு ஏற்ப தானம் அளிக்கலாம். அவர்களுடைய சந்ததிகள் தழைத்தோங்கும். வழி வழியாக தங்களின் பெற்றோர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்து முடிப்பார்கள். இரண்டாம் ஜாம பூஜையில் கலந்து கொள்வோர் பாயாசத்தை நிவேதனமாக வைத்து தானம் வழங்குவதன் மூலம் செல்வ வளம் பெருகும். மூன்றாம் ஜாம பூஜையில் கலந்து கொள்வோர் அபிஷேக ஆராதனைகளை கண்டு களித்து சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்து நிவேதனமாக எள் சாதம் வைத்து தானமாக வழங்குவதன் மூலம் சிவனின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த நேரம் லிங்கோத்பவ நேரமாக கருதப்படுவதால் விரும்பியபடி மரணங்கள் நிகழும், துர்மரணங்களும் தவிர்க்கப்படும். நான்காம் ஜாம பூஜையில் கலந்து கொள்வோர் சுத்த அன்னம் எனப்படும் நெய்வேத்திய பொருளை நிவேதனம் செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தவரை இயலாதவர்களுக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும். இவ்வாறு முறையாக வழிபடுவதன் மூலம் இறுதி காலத்தில் நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு மோட்சம் அடையலாம். இரவு முழுவதும் கண் விழித்து உபவாசம் மேற்கொண்டு சிவநாமம் ஜெபித்து கொண்டே இருப்பது நல்லது. போலவே இந்த மகா சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜையில் சிவபெருமானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் நள்ளிரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு சிவன் கோவில்களில் மூன்றாம் கால பூஜை நடைபெறும். அதில் கலந்து கொண்டு உங்கள் கையால் சிவபெருமானுக்கு வில்வ இலையை சாற்றுவது மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் வேண்டிய வரத்தை இந்த நேரத்தில் கேட்டால் அது உடனடியாக நிறைவேறும். சிவபெருமான் மனம் குளிர்ந்து வரங்களை அளிக்கக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த நேரம் இது. காரணம், இந்த மூன்றாம் கால பூஜையில்தான் பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டதாக புராணத்தில் சொல்லப்படுகிறது.
வாய்ப்பு உள்ளவர்கள் சிவராத்திரி அன்று இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். சிவராத்திரி என்றதும் நான் நினைவுக்கு வருவது இரவு கண் விழித்தலும் லிங்கங்களுக்கு செய்யப்படும் பல வகையான அபிஷேகங்களும் நான்கு கால பூஜைகளும் தான். யுகம் யுகமாக நடந்து வரும் இந்த சிவராத்திரி வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற இந்த மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடும் பொழுது நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.